நீ யார்கிட்ட வர்றப்ப?
பெட்டிக்காருக்கிட்ட.
என்கிட்ட வர்ற.
ஆமா ஆமா, என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து எனக்கு வந்து தங்கச்சி, அதனால என்கிட்ட வர்றதை காட்டிலையும் மிருதங்காட்ட போயிரு.
தங்கச்சி. ஆ ஆ,
ஆனா தொழிலுக்காண்டி வரணும்னு நினைக்கிற.
நீங்க அவருக்கு அண்ணனாமா?
ஆமா ஆமா, அவர் அண்ணன் இல்ல, அவர் எனக்கு இவர் மச்சான், மாமா மையன்.
அப்ப அவரும் எனக்கு அண்ணன் தானே? அப்புறம் மச்சானா? அப்ப வரட்டா மச்சான்?
இவனும் மாமா மையன், அவர் தான் எங்க மாமா.
எல்லாத்துக்குமே அவர் தான் மாமா. தாளக்கார தானே மாமா? அடாடாடாடா. மிருதங்காரே ரெடியா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், ஏன் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா இருக்கிறேனே உனக்கு மச்சான்.
போடு தா தா. இவ பந்தய புறா நான் சிங்கிள் சொரா, இவ பந்தய புறா நான் சிங்கிள் சொரா, ஏ தகரனினா போறா அப்படி குத்து. அங்க பாத்தியா ஆளு மோசமான வைமா,
என்ன இம்புட்டு வேகமா விரிக்கிறாரு?
கிட்டத்தட்ட ஒரு 50 கட்டையை நொறுக்கணும் மனுஷன்.
ஆல்ரவுண்டுக்காரே வரட்டா? ஏய், அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எங்க அப்படி வர முடியும்?
நீ வரட்டியான்னு கேட்டவன
நான் தொழிலுக்காக வர்றேன், சரிங்களா? பா உத்தராட்ச கோட்டை. பட்டாம்பூச்செடி ஏன் பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நான் கொட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி ஏன் பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நான் கொட்டாம்பூச்செடி, பல பலனே இருக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா.
கனவிழைய பிடிக்கணும்.
என்னங்க ஆடல் பாடல் மாதிரி இருக்கு? ஆடல் பாடலே தான்.
இப்ப தாம கூலிச்சாமி அண்ணனுக்கு
தாளக்காரே எப்பா குருநாதரை வரட்டா? எனக்கு இல்ல அவங்களுக்கு. வாரியாவா? செட்லயே கிடக்குதா? செட்டு பல்லு கட்டிட்டு வந்து நீ செட்லயே தான் கிடக்குறியா? வரட்டா? ஏத்திக்கிறேன்.
அடி ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு. கூலிச்சாமி டான்ஸுக்கார பிள்ளை மேல ஏறி இவர் செத்தா செத்து போட்டும்டா, இன்னொரு ஆளை கூட்டு வருவா. கூலிச்சாமி டான்ஸுக்கார பிள்ளை மேல ஏறி உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா? ரெடியாப்பா? ஆடி பாட்டு சத்தம் கேட்கலையா, என் பாட்டி சத்தம் கேட்கலையா? ஏ பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டி சத்தம் கேட்கல. போடு இந்தா. ஏ குத்தியா. ஏய் ஏ லூசு முண்டை, உனக்காடி தானே பாடிக்கிருக்கேன். ஆடுவியா என்ன ஆட மாட்ற?
எனக்கு வந்த மூடே அவுட் ஆயிருச்சு, தயவு செய்து போயிரு. ஐயோ ஐயோ யூடியூப்.
ஏய் அது குண்டி எழுவுற கையா.
ஏய், அது சாப்பிடுற கை தானே, ஏனே? சரி, அவரை கூப்பிடலாமா?
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
அவரை கூப்பிடலாம். அவர்.